இந்த தர்பூசணி திவாகருடைய அட்டூழியம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து சட்டை போடாம பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கிங்கினி மங்கினின்னு ஆட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் இந்த திவாகர். இந்த திவாகரும் துஷாரும் சேர்ந்து கேமரா முன்னாடி ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கானா வினோத் கானா பாடல்கள் பாடி அந்த பெர்ஃபார்மன்ஸை கெடுத்து விட்டாரு. என்னடா அது சட்டை இல்லாம நின்னுகிட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்றான், அப்படி என்னத்த பண்றான் அப்படின்னு நம்ம உற்று பார்க்கும் போதுதான் தெரியுது. வசூல் ராஜா திரைப்படத்துல கமலஹாசன் அவர்கள் ராகிங் சீனப்ப சகலகலா டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடம்ப காட்டுவாரு. ஓ what a man அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த சீனை ரீக்ரியேட் பண்றாராமா அப்படின்னு சொல்லி அவன் பண்ண ஆரம்பிச்சான். முதல்ல வீட்டுக்குள்ள இருக்கிற கேமரா முன்னாடி பண்ணா கானா வினோத் அதை கெடுத்து விட்டான். சரி, கானா வினோத்தினுடைய டார்ச்சர் நமக்கு தாங்க முடியல, நம்ம பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியில இருக்கிற கேமரா முன்னாடி போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டை இல்லாம போய் நின்னுக்கிட்டு இப்படி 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 அப்படின்னுகிட்டு இருந்தான்.
Come on, come on.
Sir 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 watermelon sir, watermelon.
அங்க வீட்டு தலை பிரவீன் ராஜ் வந்துட்டான். சார், நீங்க காலையில இருந்து யூனிஃபார்ம் போடாம சுத்திட்டு இருக்கீங்க சார், இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பெண்கள் இருக்காங்க சார், சட்டை இல்லாம நின்னா நீ பாக்குறதுக்கு நீ என்ன மன்மத குஞ்சாடா? இந்த இந்த திவாகர் தர்பூசணியை பார்த்து நான் கேட்கறேன், நீ நீ அம்மன் நீ அம்மனம்மா நின்னா பாக்குறதுக்கு நீ என்ன மன்மத குஞ்சா? எங்களுக்கு என்ன தலையெழுத்து மயிரா? டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல காசு கட்டி உன் கன்றாய் பிடிச்ச பாடியை நாங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும்னு ஆத்திரங்கள் வருது எனக்கெல்லாம். வெளியில இருந்து பாக்குறதுக்கே நமக்கு இப்படி இருக்கு அப்படின்னா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் இந்த பிரவீன்ராஜ் போய் கேமராவை மறைக்கிறான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, மூடிக்கிட்டு வந்து யூனிஃபார்மை போடு, பொம்பளைங்க இருக்கிற வீட்டுல சட்டை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க, செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவன் வீட்டு தலையா கண்டிக்கிறான்.
யூனிஃபார்ம்ல இல்ல, நீங்க எல்லாரும் யூனிஃபார்ம் போடுறாங்க. இந்த மூணாவது தடவை நீங்க பாஸ், நான் நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றேன், யூனிஃபார்ம் மாட்டீங்க, யூனிஃபார்மா மாட்டீங்கன்னு சொன்னேன்.
அப்ப அவன்கிட்ட எகிரிட்டு போறான், நீ நீ எப்படி என்ன தடுக்கலாம், நீ என்னை எப்படி தள்ளி விடலாம், நான் எவ்வளவு பெரிய பெர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அப்படியே சிவாஜி கணேசன் கமலஹாசனுக்கு அவர்களுக்கு அடுத்த இடத்துல இவர் இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படியே நடிச்சு காட்டி தள்ளுறாரு. ஏன்னா தற்குறி பயல, பொம்பளைங்க இருக்கிற வீட்டுல சட்டை போடாம காலையில இருந்து இங்கிட்ட அங்கிட்ட ஆட்டிக்கிட்டு திரியிற, அதை ஒருத்தன் வந்து கேள்வி கேட்கறான் அப்படின்னா சட்டையை போட்டுட்டு, அதுல கூட கமலஹாசன் சட்டையை கழட்டி போட்டடா உடம்ப காட்டிக்கிட்டு இருந்தாரு, பனியனோட காட்டிக்கிட்டு இருப்பாரா அடிமுட்டா பயல. அப்ப ஏதாவது ஒரு முண்டா பனியன் கிண்டா பனியனை எடுத்து போட்டுட்டாவது இதை பண்ணியிருக்கணும். வெறும் சட்டை இல்லாம நிக்கிறாங்க, விட்ட ஜட்டி இல்லாம நிக்க சொன்னா கூட நிப்பான் போல இருக்கு. மானங்கட்ட பையதானே இவன்.
என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க? என்ன எதுக்கு தள்ளி விடுறீங்க?
நீங்க நீங்க தள்ளுங்க.
நான் கேமரா மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க, புரியுதா?
நீங்க யூனிஃபார்ம் இல்லாம நடிக்கக்கூடாது.
என்ன தள்ளி விடுறதுக்கு நீங்க யாருங்க?
யூனிஃபார்ம் எல்லாம் நடிக்கக்கூடாது.
என்ன தள்ளி விடுறதுக்கு நீ யாரு?
யூனிஃபார்ம் இல்லாம நடிக்கக்கூடாது.
என்ன தள்ளி விடுறதுக்கு நீங்க யாருங்க?
நீங்க தள்ள வேண்டாம்.
நான் சொல்லத்தான் செய்வேன். தள்ளி விடுவீங்களா?
காலை தள்ளு, காலை தள்ளிங்க, காலை தள்ளிங்க, காலை தள்ளிங்க, காலை.
தள்ளி எதுக்கு தள்ளி விடுறீங்க? புரியுதா? நீங்க தான் தள்ளி விட்டீங்க. எதுக்கு என்ன தள்ளி
எனக்கு என்னமோ இந்த தர்பூசணி திவாகர் மெண்டல் ஆயிட்டானோன்னு தோணுது. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் இவன் ட்ரை பண்ணி பார்த்துட்டான். கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டான், முத்தம் கொடுக்குறீங்களான்னு கேட்டு பார்த்துட்டான், அண்ணன்னு கூப்பிட்ட பொண்ணோட தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் அப்படின்னு கொஞ்சி பார்த்துட்டான், கண்ணழகின்னு சொல்லி பார்த்துட்டான், பெண்கள் பக்கத்துல நின்று மோப்பம் பிடிச்சு பார்த்துட்டான், என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டான். பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த பெண்களும் இவனை மதிக்கிற மாதிரி தெரியல. சரி, கேமரா வழியாக நம்மளை பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியில லட்சக்கணக்கில் பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி போயாவது நம்மளுடைய பாடியை காட்டி ஏதாவது ஒரு பொண்ணை மயக்கிடலாம் அப்படின்னு பகல் கனவு கண்டுகிட்டு இந்த பரதேசி தன்னுடைய உடம்ப சட்டை இல்லாம கேமராக்கு முன்னாடி நின்று காட்டிக்கிட்டு இருக்கு. ஏண்டா நீ அப்படி உடம்ப காட்டினா பாக்குறதுக்கு நீ என்ன மன்மத குஞ்சாடா அப்படின்னு நமக்கு நாக்கப்படி சாவற மாதிரி கேட்கணும்னு வருது இல்ல. அங்க என்னடா இருக்கு, பாடி போடுற அளவுக்கு பாடி தொங்கி போயிருக்கு. ஏண்டா இத பார்த்து ஒரு பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து உனக்கு கல்யாணம் ஆகி இந்த கானா வினோத் சொன்ன மாதிரி ரெண்டு குழந்தை பிறந்து கல்யாணம்னு ஒண்ணு ஆனா பாப்போம் குழந்தை பிறக்கிறத பத்தி அப்படின்னு எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். இதை ஒருத்தன் கேள்வி கேட்டா அவன்கிட்ட பாஞ்சுக்கிட்டு போறாரு. டேய் அவன் ஒரு டம்மி பாவா, அதனால பாஞ்சுக்கிட்டு போனேன். இதே கமருதீன் நீ பாஞ்சிட்டு போனா என்ன ஆயிருக்கும்? அவன் காயடிச்சு விட்டுருப்பான், அது உனக்கு நல்லா தெரியும். அதனால ஆள் பார்த்து பாயிரியாடா திவாகரு. ஏண்டா கானா வினோத் கமருதீன்லாம் காயடிச்சிருவாங்க, இந்த பிரவீன் ராஜ்ன்றவன் ஒரு டம்மி பாவா, ஒரு காமெடி பீஸு, அவன் ஒரு வெத்து வேட்டு அப்படின்றதுனால உன் வீரத்தை அவன்கிட்ட காட்டுறியா?
என்ன எதுக்கு தள்ளுங்க?
எல்லாரும் கை பிடிச்சு இழுத்தீங்க, எல்லாரும் கை பிடிச்சு இழுத்தீங்க.
என்ன எதுக்கு தள்ளுங்க? புரியுதா? என்ன வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு உரிமையே கிடையாது. கேமரா இருக்கு, நீங்க யாரு? கேமரா முன்னாடி நான் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? ஆ, கேமரா முன்னாடி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என்ன
என்னதான் இந்த திவாகரை நம்ம நாக்கப்புடிங்கிட்டு சாவற மாதிரி கேள்விகள் கேட்டாலும் அவனை கலாய்ச்சாலும் அவன் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே தான் கிடக்குறான். அவனை முட்டிட்டாங்க, மோதிட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க, அவனை பிரேக் பண்ணவே முடியல. இது வரைக்கும் உடஞ்சி உக்காந்து அவன் ஒரு இடத்துல கூட அழுத மாதிரி நான் பார்க்கல. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனா இருக்கிறான் இந்த திவாகர். அவனை ஆரம்பத்துல இருந்து இந்த எஃப்ஜேன்றவன் இந்த சபரிங்கிறவன்லாம் இந்த ப்ரோமோல வச்சு செய்யறாங்க, அசரவே இல்லை. கமருதீன்னு நீ எல்லாம் லூசாடா, மென்டலாடா, பைத்தியம், உன்னெல்லாம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள எவன்டா விட்டது அப்படின்னு நாக்கப்புடின்னு சாவற மாதிரி கேட்டு பார்த்துட்டான். கையை ஓங்கி அடிக்க போயிட்டான். கானா வினோத்து அவனை எந்த அளவுக்கு வெறுப்பேற்ற முடியுமோ வெறுப்பேத்தி பார்த்துட்டாரு. ஆனா அவனை எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. ஒரு விஷயத்த நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். திவாகர் கிட்ட இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. பாருவும் அவனை பலவீனப்படுத்துறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துச்சு. கடைசியில பார்வதி அவன் காலில் விழுந்தது தான் மிச்சம். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை நாலு தடவை அஞ்சு தடவைன்னு காலில் விழுந்துச்சு பார்வதி. பெரியாரை பற்றி பேசிட்டு சுயமரியாதையை பற்றிட்டு பேசி பேசிய பார்வதியே திவாகரை நம்ம அனுசரிச்சு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து அவன் காலில் விழுந்தது தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப வெக்க கேடான விஷயம். அப்ப பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இந்த திவாகர் அப்படிங்கிறவனை எதிர்த்து அவனை எவிக்ட் பண்ணி அனுப்புறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இப்ப ஒயில் கார்டு என்ட்ரியில இருந்து வரக்கூடிய நபர்கள் யாராவது இந்த திவாகரை எதிர்த்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு கேமை பிளே பண்ணி அவனை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா வாய்ப்புன்றது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்காம இல்ல. கமருதீன் சூப்பரான ஒரு மேட்டர் ஒன்னு சொன்னான் கேமராக்கு முன்னாடி, இவனால பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அதை அழகா யூட்டிலைஸ் பண்ணி இவன் பெண்களுக்கு எதிராக பண்ண சில்மிசங்கள், குறிப்பாக Bathroom-ல உட்கார்ந்திருந்த ஒரு பெண்ணை எட்டி பார்த்தது, அதாவது கதவை திறந்துட்டு போனது, அதுக்கப்புறம் அண்ணன்னு பழகுன பொண்ணுகிட்ட செல்லம் தங்கம் கண்ணழகின்னு பேசுனது, சுபிக்ஷாவை பக்கத்தூர் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னது, மோந்து பார்த்தது, முத்தம் கேட்டது, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அவனை அழகா இதெல்லாம் அவனுக்கு எகெயின்ஸ்டா பயன்படுத்தி அவனை ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பி இருக்கணும். ஆனா நாளாக நாளாக அவன் ஆலமரம் மாதிரி கால் ஊன்றி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நின்னுட்டான்றதுதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு அவனை யாருமே கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலை உருவாகியிருக்கு. சட்டை இல்லாம ஒவ்வொரு கேமரா முன்னாடி நின்னு கேவலமான விஷயங்களை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது அருவருக்கத்தக்கது. ஏன்னா பெண்கள் பாக்குறாங்க, குறிப்பாக ஹோம் மேக்கர்ஸ் எவ்வளோ பேர் இந்த ஷோவை பாக்குறாங்க. லைவ்ல வந்து சமைச்சுக்கிட்டு இங்க என்ன நடக்குது பிக் பாஸ்லன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, குழந்தைகள், பெண்கள் இருக்காங்க. எல்லாரும் முன்னாடி இவன் அவுத்து போட்டு நிக்கிறான் அப்படின்னா அதை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நாதி கூட இல்ல. அந்த பிக் பாஸே திவாகர் மொத உங்களோட யூனிஃபார்மை எடுத்து மாட்டுங்க, யூனிஃபார்மை மாட்டுறது மைக்கு மாட்டுறது ரூல்ஸ்ல வருமா வராதா? மைக்கையும் யூனிஃபார்மையும் கழட்டி போட்டுட்டு இவன் இருக்கிற கேமரா முன்னாடி எல்லாம் நின்னுகிட்டு இப்படி கேவலமான விஷயத்த பண்றான் அப்படின்னா பிக் பாஸே இவனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத இடத்திற்கு போயிட்டாரா? அந்த அளவுக்கு திவாகர் ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா பிக் பாஸ்குள்ள வந்துட்டானா அப்படிங்கிற கேள்விய உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். ஏன்னா இவனை கலாய்க்கலாம், காரி துப்பலாம், at the end of the day அவனுக்கு தேவை என்னன்னா நூறு நாள் இந்த பிக் பாஸ் வீட்டுல இருந்து டெய்லி சம்பளத்தை வாங்கிட்டு பணப்பெட்டியில ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் வந்துச்சுன்னா அதையும் தூக்கிக்கிட்டு வெளியில வந்துட்டு ஒரு அழகான பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகுறது தான் இந்த திவாகருடைய ஒரு மிகப்பெரிய லட்சியமா இருக்கும். அந்த லட்சியத்துக்கு யாரு குறுக்க வந்தாலும் அவன் ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கான். வெளியில நம்ம இவனை நாக்கப்பிடிங்கிட்டு சாவற மாதிரி கேள்விகள் கேட்கறான், உள்ள இருக்கிறவங்களும் கேட்கறாங்க. ஆனா அவனை ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படிங்கறதான நிதர்சனமான உண்மை. வரக்கூட வரக்கூடிய ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்லயாவது எவனாவது ஒருத்தன் திவாகரைய அம்பலப்படுத்தி அவனை காயடிச்சு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில துரத்துறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திவாகருடைய இந்த கேவலமான செய்கைகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.